ஓமலூரில் நடந்த வாக்குச்சாவடி மைய அலுவலர்களுக்கான பயிற்சி முகாமிற்கு வந்தவர்கள் செல்போனில் பேசிக்கொண்டும் அரட்டை அடித்தபடியும் தூங்கிக் கொண்டும் இருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூர் தொகுதியில் வாக்குச்சாவடி மைய அலுவலர்களுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. தேர்தல் அலுவலர் பழனி தேவி தலைமையில் நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் 2000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. அதிகாரிகள் விளக்கமளித்துக் கொண்டிருந்த போது ஆண்கள் பெண்கள் என பேதமின்றி பெரும்பாலான ஆசிரியர்கள் கவனிக்காமல் அரட்டை அடுத்தபடியும் செல்போனில் பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருந்தனர். இது ஒருபுறம் இருக்க, சில ஆசிரியர்கள் தூங்கி வழிந்தபடி இருந்தனர். பயிற்சி முகாமுக்கு வந்த ஆசிரியர்களே இப்படி நடந்து கொண்டால் இவர்கள் எப்படி வாக்குச்சாவடி மையத்தில் சரியாக பணியாற்றுவார்கள் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.